அன்பான மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நேற்றைய நிகழ்ச்சியின் தொடர்ச்சியாக இன்றைக்கும் நம்ம இன்ஃபெர்டிலிட்டி, மேல் இன்ஃபெர்டிலிட்டி பற்றி பார்க்க போகிறோம். இன்னொரு ஒரு லேடி பேங்க் மேனேஜர், அவங்க ஹஸ்பண்ட் வந்து ஒரு ஸ்கூட்டர் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாரு, ஷோரூமில்.
ம். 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 ஓ!
பார்த்தேன், இவளுக்கும் இதே தான் டெஸ்ட் பிரகாரம் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்க்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, ஒரு பிரச்சனை கூட இல்லை.
ம். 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 ம்.
ஆனால் கன்சீவ் ஆக மாட்டாங்க.
ஆனாங்க இதுல இன்னொரு கேடரும் சொல்றாங்க இல்லைங்களா?
ஆ
அதாவது காய்ஷன், வேக் காய்ஷன் இல்லைன்னா ஃப்ரீக்வென்ட் காய்ஷன் இதையும் வந்து கொண்டு வராங்க.
ம் ஆ
அன்எக்ஸ்பிளைன்டு இன்ஃபர்டிலிட்டி அதுக்கும் மேலே இதுவாகவும் இருக்கலாம். வேக் காய்ஷன் இல்லைன்னா ஃப்ரீக்வென்ட் காய்ஷன் இதுவும் வந்து இன்ஃபர்டிலிட்டிக்கு ஒரு காரணம் அப்படின்றாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி நீங்க ஏதாவது இருந்துச்சா நோட்டீஸ் பண்ணீங்களா?
இப்போ இதில் இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு மிராக்கல் விஷயம் உங்களுக்கு சொல்கிறேன்.
ஆ. ஆ சொல்லுங்க.
அதாவது கடவுளை நம்பினா கைவிடப்பட மாட்டார்.
ம். ம். அது உண்மதான்.
இது எப்படின்னா, இது உண்மை, இது சத்தியம் நான் சொல்றது.
ம். ம், ம். கரெக்ட். ம்.
இதே வீட்டில் அவங்க சாயந்தரம் வராங்க.
ம்.
வந்துட்டு மழை வந்துருச்சு, வெளியில் வெயிட் பண்ணுறாங்க.
ம். ம், ம்.
நான் என்ன சொன்னேன், ஓகே நீங்கள் கொஞ்சம் நேரம் உட்காருங்க, மழை நிற்கட்டும், அப்புறமா போவீங்க அப்படின்னு சொன்னேன்.
ம். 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 ம்.
நைட் ஆயிடுச்சு, மழை அதிகமாயிடுச்சு.
ம். ம். ம்.
சரின்ட்டு அவங்களுக்கு நான் சூடாக சூப் போட்டு கொஞ்சம் ஏதோ வீட்டில் செஞ்ச சாப்பாடு கொடுத்து, நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க, இதில் போய் என்ன இருக்குது அப்படின்ட்டு கொடுத்தேன்.
ம். ம். கரெக்ட். ம். ம், ம்.
இங்கே தான் உட்கார வச்சு சாப்பிட வச்சேன்.
ம். ம்.
அப்போது மாதா டிவியில் நான் போட்டுட்டு உட்காந்துருக்கேன்.
ம். ம்.
அவங்களுக்கு நான் சொல்கிறேன், என்ன சொல்கிறேன்னா, அம்மா உங்களுக்கு உடல் ரீதியாக எந்த பிரச்சனையும் இல்லை, உங்களுக்கு ஜென்ரல் ட்ரீட்மெண்ட் நான் ஸ்டார்ட் பண்ணுறேன், பண்ணிக்கோங்க, கூடவே நீங்கள் கடவுள் நம்பிக்கையோட செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் நம்ப மாட்டீங்க, மாதா டிவியே போடுறேன், குட் நைட் டாக் ஷோ வருது.
ம். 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 ஓ!
அப்போ அது முடிஞ்சு ஃபாதர் வந்து ஜெபிப்பார். அப்போ அவர் சொல்றாரு, உண்மையிலே மிராக்கிள் தீபா, என்ன சொல்றாரு, குழந்தையற்ற தம்பதியருக்காக ஜெபிப்போம்.
ஆ, ஆ. ஆ. ஆ, ஆ, ஆ. ம். ஓ! <laughs> கோயின்சைட்.
எப்படி அது லிங்க் ஆகுது பாருங்க.
ஆ.
நான் சொன்னது கடவுள் நம்பிக்கையோட நீங்க தைரியமா இருக்க, ஜென்ரல் ட்ரீட்மெண்ட் போதும் அப்படின்னு.
ம், ம். ம்.
அவங்க அதை பார்த்துட்டு அப்படியே ஷாக் ஆயிட்டாங்க.
ம். ம்.
நான் சொன்னேன், இது பாருங்க, இங்கதான் கடவுள் இருக்கிறார், நம்பிக்கையோட நீங்க கடைப்பிடிக்கணும்.
ம்.
அதே மாதிரி சக்சஸ் ஆச்சு.
ம்.
நம்மளோட சாருக்கு சிக்ஸ்டியத் பர்த்டே.
ம்.
அந்த பொண்ணுக்கு நான் சொன்னேன், நீங்க வரீங்க, என் மக மாதிரி நீங்க இந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்கிறீங்க, சாப்பிட்றீங்க.
ம். ம். ம்.
அப்போ வந்து எயிட் மந்த்து கேரி, அது வந்து டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் நடந்தது.
ம். ஓ! ஓகே, ஓகே, ஓகே. ம்.
அப்போ நான் சொல்கிறேன், அஞ்சு படி இருக்கும் அந்த ஹாலில், பார்ட்டி ஹாலில் இறங்குறதுக்கு.
ம், ம். ம். ம்.
நான் சொன்னேன், பாப்பா
ம்.
ம்.
கைப்பிடிச்சி மெதுவாக இறக்கி வா, மெதுவாக போ, என்னெல்லாம் நீ பார்க்கவே வேண்டாம், ஆனால் எங்கள் வீட்டு விருந்து நீ சாப்பிட்டுட்டு போகணும்னு சொன்னேன்.
ம். ம்.
அப்புறம் அவங்க சாப்பிட்டுட்டு போனாங்க.
கரெக்ட். ம்.
அவங்களுக்கு அழகான குழந்தை பிறந்து இன்னைக்கு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்க. இந்த மாதிரி எத்தனையோ எக்ஸ்பீரியன்ஸை நம்ம சொல்லலாம்.
ம். கரெக்ட். ம்.
குறைபாடுகள் இருக்கும், ஆனால் அதுக்கு தீர்வு இருக்கான்னா இருக்கு.
ம். இருக்கு.
கடைப்பிடிக்கிறவங்களுக்கு பலன் கிடைக்கும்.
உண்ம, உண்ம.
எந்த அளவுக்கு அவங்க நம்பிக்கையோட ஹார்ட் ஒர்க் போட்டு ஃபாலோ பண்ணுறாங்களோ, எல்லாத்தையும் கடைப்பிடிக்கிறாங்களோ, கஷ்டத்துக்கு சுகம் கிடைக்கும்.
ம். இது இந்த மேல் இன்ஃபர்டிலிட்டி அப்படின்றது இப்பத்திய மட்டும் இப்ப நெறைய பேசப்படுதுங்க.
ஆ
ஆனா, நம்மளோட முன்னோர்கள் காலத்துல, ராஜாக்கள் காலத்துலயும் வந்து பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் இருக்க தானே செஞ்சுச்சு.
இருந்திருக்கு,
பாலிகாமி அப்படின்ற ஒரு கல்ச்சரே இருக்க தானே செஞ்சுச்சு. அதாவது குழந்தை இல்லை அப்படின்றதுனால ஒரு ஆண் மகன் ரெண்டு, மூணு திருமணம் பண்ணிக்கிறது, இன்னொன்னு ராஜ்யத்துக்காக பண்ணிக்கிறது, அதெல்லாம் இருக்க தானே செஞ்சுச்சு. இப்ப அது நெறைய ஆனதுக்கு என்ன காரணம்னு நீங்க நெனைக்கிறீங்க? இப்ப இன் மேல் இன்ஃபர்டிலிட்டி நெறைய ஆனதுக்கு என்ன ரீசன் நீங்க நெனைக்கிறீங்க?
நிறைய காரணம் இருக்கு.
ஆ.
அப்போ வந்து வெரி ரேராக இருந்திருக்கலாம்.
ம். ம், ம்.
இப்போ ஃபிஃப்டி பர்சன்ட் அவருக்கு, ஃபிஃப்டி பர்சன்ட் அவளுக்கு, அதாவது லேடிக்கு ஃபிஃப்டி பர்சன்ட், ஜென்ஸுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் அளவுக்கு இதோட தாக்கம் அதிகமாக இருக்குது.
ம். ம். கரெக்ட். ம். ம். ம்.
காரணம் life style, dress code, food habit, இன்னும் மற்ற நிறைய பழக்க வழக்கங்கள், ட்ரிங்க்ஸு, ஃபுட்டில் பார்த்தீங்கன்னா அதுதான் திருப்பி சொல்வேன், கண்ட நேரத்தில் கண்ட உணவு சாப்பிட்றது, தேவையற்ற உணவுகள் சாப்பிட்றது, மனசை போட்டு தேவையில்லாமல் குழப்பி, நமக்குன்னு ஒரு பாதை இருக்குது, நம்ம குடும்ப பாரம்பரியம்னு இருக்குது, ஸோ இது சொசைட்டியில் எப்படி நம்ம லைஃப் லீட் பண்ணணும்னு இருக்குது.
ம். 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 கரெக்ட். ஆமா. ம். ம். கரெக்ட்டு. ஆமா.
இதெல்லாம் ஒருத்தர் சொல்லி கொடுக்காமையே வர்றது சாலச்சிறந்தது.
ஆமா. உண்ம.
சொல்லி கேள்விப்பட்டு மாறுறது அடுத்த ரகம்.
ம்.
எதையுமே நான் கேட்க மாட்டேன் சொன்னாலும் கேட்க மாட்டேன்னா இப்படித்தான் போய் சிக்கல்ல மாட்டிக்கும்.
கரெக்ட்.
எல்லாமே பாதிப்பு ஹெல்த்தில். என்ன நேர்களே, மீண்டும் நாளை சந்திப்போமா?
கரெக்ட்டு தான்.
நன்றி. அன்னை மரியே வாழ்க.